வணக்கங்க. குபேர நேரங்கிறது வந்து சாயங்காலம் 5:30 to 6 இந்த டைமில் வந்து வாசல் தெளிக்கும் போது நிலவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் தடவிட்டு நீங்கள் சாயங்காலம் நீங்கள் பூஜை பண்ணும்போது அதுக்கும் ஊதுபத்தி சாம்பிராணி இந்த மாதிரி காட்டி தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நல்ல மாற்றங்கள் நடக்குங்க. நான் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். நான் நிறைய நிறைய விஷயம் எங்களுக்கு நடந்திருக்குங்க. இது வந்து வியாழக்கிழமை தோறும் நீங்கள் பண்ணணும். அதுதான் 5:30 to 6ங்கிறது தான் குபேரருக்கு உகந்த நேரங்கிறது சொல்லுவாங்க. இந்த டைமில் தான் நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் தடவி நீங்கள் பூஜை பண்ணும்போது, பொதுவாகவே நம்ம வெள்ளி செவ்வாய் வந்து அதுக்கு முந்தின நாள் நம்ம வீடு துடைக்கும் போதே நம்ம மஞ்சள் குங்குமம் நிலவாசலில் சில பேர் செஞ்சிட்ருப்பாங்க. நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் வியாழக்கிழமையும் நீங்கள் அதை வீடு துடைச்சதுக்கப்புறம் இந்த சாயங்காலம் 5:30 to 6 அந்த மணிக்குள்ளே சாயங்காலம் வாசல் தெளித்ததுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் குங்குமம் நிலவாசலில் ஈர துணியை வச்சு நல்லா துடைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் தடவி இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். குபேரருக்கு தாங்க நமக்கு பணத்தை அள்ளி கொடுக்குறவர். நீங்கள் இதை கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றங்கள் நடக்கும். அந்த வீட்டோட ஆணி வேரே அந்த நிலைவாசல் தாங்க. நம்ம குடும்பத்தை பெரிய விஷயமா நம்ம குடும்பத்தை காக்கிறதே அந்த நிலைவாசல் தாங்க சொல்லுவாங்க. அதனால தான் நிலைவாசலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வீடு கட்டும்போது நிலைவாசல் பூஜைங்கிற மாதிரிலாம் பண்ணிவிட்டு அதுக்கு அவ்வளோ இது பண்ணி நிலைவாசலை நிறுத்துவாங்க. அது மாதிரி தான் நம்ம அந்த நிலைவாசலுக்கு நல்லா கொடுத்து நம்ம அதை பூஜை பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் நடக்குங்க. நான் இதை வந்து சாதாரணமாக தான் செய்ய ஆரம்பித்தேன். இதை செஞ்சதுக்கப்புறம் எனக்கு நிறைய நல்ல விஷயம், நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. நீங்களும் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு நிலையில் நம்ம மகாலட்சுமிக்காகவும் இன்னொரு பக்கம் நம்ம முன்னோர்களுக்காகவும் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. செவ்வாயெல்லாம் நிலைவாசலில் சில பேர் விளக்கேற்றி வைக்கிறாங்க. நானும் அதை தொடர்ந்து செஞ்சிட்ருக்கேன். அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்களேன். மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு அதை பூஜை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வீட்டில் விநாயகருக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணும்போது விநாயகருக்கு பூஜை பண்ணி விநாயகருக்கு தீபாராதனை இதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலில் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க நீங்கள் வீட்டுக்குள்ளே இது பண்ணணும். சில பேர் வந்து நிலைவாசலில் விளக்கேற்றுறது வந்து எப்படி ஏற்றணும் அப்படின்னு, வீட்டில் விளக்கேற்றுறதுக்கு முந்தி நிலைவாசலில் நீங்கள் விளக்கேற்றுனதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்குள்ளேயே விளக்கேற்றணும். நான் அதை தாங்க செஞ்சுட்டு வரேன். நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும். நீங்களும் தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குங்க. சில பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஸோ ஹவுஸ் ஓனர் வந்து இதை மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் நிலவாசலில் கீழே லைட்டாக சின்னதாக மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. நான் வந்து பட்டை மாதிரி அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் தடவி தான் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். உங்களால் அப்படி முடியாது, அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சின்னதாக மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நிலைவாசலில் 5:30 to 6 அந்த குபேர நேரத்தில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு முடிச்சுட்டு குபேரர் ஃபோட்டோ அல்லது குபேரர் சிலை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. இது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயங்காலம் 5:30 to 6 வாசல் தெளிச்சுட்டு நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் தடவிட்டு வீட்டில் விளக்கேற்றும் போது குபேரருக்கும் கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு, அப்புறம் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த குபேர நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றுனதுக்கப்புறம் குபேர நேரத்தில் ஒரு உண்டியலில் ஏதாவது ஒரு சேவிங்ஸ் நீங்கள் கண்டிப்பாக 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ தொடர்ந்து அந்த வியாழக்கிழமை தோறும் குபேர நேரத்தில் நீங்கள் போட்டுட்டு வாங்களேன், நல்ல மாற்றங்கள் தெரியுங்க. ஏற்கனவே சுக்கரஹோரை இதை பற்றிலாம் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அதே மாதிரி தாங்க நான் அதை ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். நான் சேவ் பண்ணி வச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக அந்த குபேர நேரத்தில் சுக்கரஹோரை, செவ்வாய் இதிலெல்லாம் நான் தொடர்ந்து ஒரு உண்டியலில் நான் பணம் போட்டு வச்சுட்டு வரேங்க. நான் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. செவ்வாய் ஹோரை, சுக்கரஹோரை, இந்த வியாழக்கிழமை குபேர நேரம், இதிலெல்லாம் நான் விளக்கேற்றுனதுக்கப்புறம் நான் ஒரு உண்டியலில் என்னால் முடிஞ்ச 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா நான் தொடர்ந்து போட்டுட்டு வரேங்க. இது கண்டிப்பாக நமக்கு ஏதாவது பண தேவைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல வழியில் நமக்கு கண்டிப்பாக பணம் வந்து சேருங்க. நமக்கு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற நேரம் சொந்தக்காரங்க உதவுதாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி நேரம் நம்ம கடவுள் உதவுவார். வியாழக்கிழமை தோறும் குபேர நேரத்தில் இதை மறக்காமல் தொடர்ந்து நீங்கள் செய்யணுங்க. 2 வாரம் 3 வாரம் செஞ்சுட்டு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நான் இதை அனுபவத்தில் தான் சொல்கிறேன். இது கண்டிப்பாக நீங்கள் நினச்சது பண ரீதியாக உள்ள பிரச்சனைகள் எல்லாமே நடக்குங்க. சந்தோஷமாக இருப்பீங்க.